ஹலோ ஆல், நமஸ்கார். இன்றைக்கி உங்கள் எல்லாருக்கூடையும் ஒரு விஷயம் ஷேர் பண்ணிக்கலாம், என்னோடய ஒரு எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிக்கலாம்னு நினச்சேன். கொஞ்ச நாள் முன்னாடி என்னை வந்து ஒருத்த ஒரு இடத்துக்கு சாப்பிட போயிருந்தேன். அவள் கிட்ட ஒருத்தர் கேட்டால் என்னங்க, மேம் நீங்கள் வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா அப்படின்னு. ஐ சார் நான் வெஜிடேரியன், ஆனால் நான் மஷ்ரூம் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு. ஏன்னா இப்போ மஷ்ரூம் வந்து ஒரு வெஜிடேரியன் ஐட்டமாக ஆகிடுது. முன்னாடிலாம் நாங்கள் குழந்தையா இருக்கும் போதெல்லாம் அப்படின்னா என்னன்னே தெரியாது. இப்போ எல்லாருமே சாப்பிட்றோம். இப்போ அது சாப்பிட்றது தப்பாக கரெக்டானா அது எனக்கு தேவையில்லாத விஷயம். நான் சாப்பிட மாட்டேங்கிற வரைக்கும் தான் நான் சொல்ல முடியும். இப்போது என் பொண்ணு வெஜ் பியூர் வெஜிடேரியன், ஆனால் பன்னீர் சாப்பிட மாட்டான். அந்த மாதிரி ஒரு ஒருத்தர் இப்போ எங்கள் ஆற்றுலலாம் வந்து கத்திரிக்காய் சாப்பிடாதவா இருக்கா, பொடலங்காய் சாப்பிடாதவா இருக்கா, கொத்தவரங்காய் போய் விட்டுட்டு வந்தவா இருக்கா காசியில். ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு சாய்ஸ்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, ஏன்னா அவள் அங்கே சர்வ் பண்ண போகிறா ஃபுட்டு, அவள் கேட்குறா, அதனால் நம்ம சொல்கிறோம். இப்போது சரி, அப்போ வெஜிடேரியன்ஸ் எல்லாம் ஒரு ரூமில் உட்காந்து சாப்பிடுங்கோ, ஒரு இடத்துல தனியாக கொடுக்குறா, அதனால் தனியாக சாப்பாடு அங்கே வந்திருக்கு, அங்கேருந்து எங்களுக்கு எடுத்து கொடுக்குறா, அங்கே சாப்பிட்றோம். இது இப்போ வெஜிடேரியன் தான் கிரேட்டா, நான் வெஜிடேரியன் தான் மட்டமா? அப்படி கிடையாது. இதுதான் நான் கான்செப்ட் கிளியர் பண்ணுறதுக்குன்னு நினச்சேன். நான் வெஜிடேரியன்ஸ் எல்லாம் இருக்கிற இடத்துல சாப்பிட போகிறச்சே என் பக்கத்தில் உட்காந்துண்டு சாப்பிட்ட அதர் வெஜிடேரியன்ஸ் எப்படி தான் ஒரு உயிரை கொன்று திங்கிறாங்களோ, இப்படி ஒரு டைலாக் ஒருத்தர் ஒரு ஒருத்தர் விட்டான். அதுக்கு இன்னொருத்தர் வந்து, இன்றைக்கி சனிக்கிழமை நான் பெருமாளுக்காக விட்டுருக்கேன், இல்லைன்னா நானும் எதையும் விட்டு வைக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு டைலாக் விட்டார். இப்படி ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு விதமாக எக்ஸ்ப்ரெஸ் பண்ணான். Okay, why they are vegetarian அப்படின்னு. இன்ஃபேக்ட் நாங்கள் மொத்தமாக ஒரு பதினஞ்சு பேர் தான் இங்கே இருந்திருப்போம். மித்த நூறு நூற்றம்பது பேரும் நான் வெஜிடேரியன் இன்னொரு ஹாலில் போய் சாப்பிட்டு தான் சாப்பிட்டா. சரி, இப்போ எது கரெக்டு? எல்லாமே கரெக்டு. உணவு அப்படிங்கிறது நம்மளோட பர்சனல் சாய்ஸ் அப்படின்னு நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறேன். நான் வெஜிடேரியனாக இருக்கிறது என்னோடய பர்சனல் சாய்ஸ். அது என்னோடய வ என்னை வளர்த்த முறை, என்னை அப்படி வளர்த்துருக்கா, அதனால் நான் அதை சாப்பிட்றேன். நான் இன்ஃபேக்ட் இன்னொரு இன்னொருத்தர் யாராவது என்னுடைய கம்யூனிட்டி சேர்ந்தவாளே ஒரு வேளை நான்வெஜ் சாப்பிட்றான்னு வச்சுக்கோங்களேன், அதை கிரிட்டிசைஸ் பண்ணுறதுக்கு கூட எனக்கு உரிமை இல்லைன்னு நான் நினைப்பேன். ஏன்னா அது அவளுடைய தனிப்பட்ட உரிமை அப்படின்னு நினைப்பேன். நான் நான் வெஜிடேரியனாக இருக்கிறதுனால தான் இருக்கிறதுனால நான் கிரேட்டானா கிடையவே கிடையாது.
Vegetarianism is one policy I follow. பாத்துக்கு யார் வந்தாலும் சாப்பாடு போடுறதுன்னு எங்கள் அம்மா கடைசி வரைக்கும் ஒரு வாழ்க்கையில் ஒரு தர்மம் வச்சுட்டு இருந்தா. யார் ஆற்றுக்குள்ளே வந்தாலும் சாப்பிடாம போக முடியாது. அது அன்டைமுக்கு வந்தாலும் எதாவது ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுப்பாள், வயத்தை ரொப்பாமல் வெளியில் அனுப்ப மாட்டாள். இது எங்கள் அம்மா வந்து அல் அல்சைமர் வந்து படுத்துக்கிற வரைக்கும் எங்கள் அம்மா ஃபாலோ பண்ண பாலிசி, அது தர்மம். இப்படி ஒரு ஒரு ஆற்றுக்கும் ஒன்று ஒன்று இருக்கும்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி வெஜிடேரியனாக இருக்கிறதுங்கிறது ஒன் ஆஃப் the தர்மம் நான் ஃபாலோ பண்ணுறது. நான் எனக்கு வந்து நான் வெஜிடேரியன்ஸை கிண்டல் பண்ணுறதுக்கு அதிகாரம் இருக்கான்னா கண்டிப்பாக கிடையாது. இப்படி இந்த வெஜிடேரியன்ஸ் எல்லாரும் நான் வெஜிடேரியன்ஸை மட்டம் தட்டியோ கிண்டல் பண்ணியோ பண்ணி பண்ணி இப்போ நான் அடிக்கடி சர்க்கிளில் கேட்குறது என்னென்னா, நான்லாம் பியோர் நான் வெஜிடேரியன், வெஜ்ஜை கண்ணால் கூட பார்க்க மாட்டேன். இது தப்பா? இதுவும் தப்பு இல்லை. நான் எப்படி நான் பியோர் வெஜிடேரியன்னு சொல்கிறேனோ அதே மாதிரி அவள் பியோர் நான் வெஜிடேரியன்னு சொல்லிக்கிறா, அதுலேயும் தப்பு கிடையாது. எங்கே ப்ராப்ளம் வருது அப்படின்னா, நான் இல்லை என்ன மாதிரி யாராவது வெஜிடேரியன்ஸ் ஒன்றை எல்லா நான்வெஜ்ஜையும் நிறுத்தி வெஜிடேரியன் ஆக்குறேனா இல்லையா பாரு, இது தப்பு. அவளோட ஸ்பேஸ்க்குள்ளே என்டர் ஆகி அவளோட பர்சனலில் தலையிடுறதுக்கு அம்மாவோ அப்பாவோ அக்காவோ அண்ணனோ சொல்கிறத பற்றி நான் பேசலை, அது அந்த குடும்ப விஷயம். மனைவியோ கணவனோ அது அந்த குடும்ப விஷயம். வெளி மனுஷாலாக இருந்துட்டு உன்னை எப்படியாவது சாப்பிட வை நிறுத்தி காமிக்கிறேன் அப்படின்னு இவா சேலஞ்ச் பண்ணுறதும் சரி, உன் சாப்பாட்டில் எப்படியாவது எதையாவது கலந்து உன்னை நான் வெஜிடேரியனை ஆக்கி காமிக்கிறேன், என்னது நீ இது வரைக்கும் நான்வெஜ்ஜை தொட்டதே இல்லையா, உன் சாப்பாட்டில் எப்படியாவது மிக்ஸ் பண்ணுறேன் பாரு, ஒரு நாளைக்காவது நான் மிக்ஸ் பண்ணி உன்னை எப்படியாவது சாப்பிட்டேன்னு காமிக்கிறேன் பாரு அப்படின்னு சேலஞ்ச் பண்ணுறதும் அல்டிமேட் ராங்னு நான் ஸ்ட்ராங்காக ஃபீல் பண்ணுறேன். யாருடைய தர்மத்திலையுமே தலையிடுறதுக்கு இன்னொருத்தருக்கு உரிமை இல்லை. எப்படி உன்னோட சாப்பாட்டில் நான்வெஜ்ஜை கலந்து எப்படியாவது உன்னை நான் வெஜிடேரியன் ஒரு தடையாவது சாப்பிட்டேன்னு ஆக்கி காமிக்கிறேன்னு சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் தப்போ, அதே போல் உன்னை எப்படியாவது எல்லாத்தையும் நிறுத்தி வெஜிடேரியன் ஆக்குறேன் ஆக்கி காமிக்கிறேங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு தான். இப்போ உயிரெலாம் கொன்று திங்கலாமா கரெக்டா அப்படின்னா எந்த வயலன்ஸுமே என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு தான். அதில் ஒன்று உயிரை கொன்று திங்கிறது, இப்போ திருவள்ளுவர் சொன்ன மாதிரி கொல்லாமை. சரி, நம்ம மற்றதெல்லாம் நிறுத்திட்டோமா அடுத்த வாழ்க்கு போய் அட்வைஸ் பண்ணுறதுக்கு? நீங்கள் சொல்லுங்க. பொய் சொல்லாமல், ஜலஸ் ஃபீல் பண்ணாமல், அடுத்த வாழ்க்கை எப்போவுமே நல்லது நினச்சிண்டு எந்த விதமான வயலன்ஸ் தாட்டுமே இல்லாமல் தான் புத்த பெருமானாக நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோமா சொல்லுங்க எல்லாரும்.
உடனே நீ வேணா அப்படி இருக்கலாம், நாங்கள் அப்படி இல்லைன்னு கமெண்ட் பண்ணாதீங்க. எல்லாருக்குள்ளேயும் குட் எலிமெண்ட்ஸ், பேட் எலிமெண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. கோவம்னு ஒன்று வருதா? தேவை இருக்கோ இல்லையோ கோவம்னு ஒன்று வருதா? அதுவே ஃபஸ்ட்டு ஒரு வயலன்ஸ் தானே இல்லையா? அப்போது நமக்குள்ளே என்ன இருக்குங்கிறத நம்ம பார்த்து கரெக்ட் பண்ணிக்கிறதுக்கே ஒரு ஜென்மா ஒரு ஆயுசு போக மாட்டேங்கிறது. இல்லை அடுத்த வாழை வெஜிடேரியன் ஆக்குறேங்கிறதோ அடுத்த வாழை நான் வெஜிடேரியனாக மாற்றி காமிக்கிறேங்கிறதோ இது தேவையில்லாத வேலை சமூகத்துக்குன்னு நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபீல் பண்ணுறேன். நீ எப்படி இருக்கியோ அப்படி நான் உன்னை மதிக்கிறேங்கிறது தான் உண்மையான கலாச்சாரத்தினுடைய வேர், நம்ம இந்திய கலாச்சாரத்தினுடைய வேர், யூனிட்டி இன் டைவர்சிட்டி. இதில் I am not talking about, நான் வந்து சில பேர் ஸ்பெசிஃபிக்காக இன்னொருத்தரை ஹர்ட் பண்ணணும்னு பீஃப் சாப்பிட்றதையோ இல்லை அதுக்கு கவுண்டர் கொடுக்குறேன்னு போர்க் சாப்பிட்றா அதையோ நான் கொண்டு வரல. நான் காமன் மேனோட ப்ராப்ளம் அட்ரஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது கேஷுவலாக ஜோவியலாக லைட்டர் நோட்டில் சொன்னாலுமே நம்ம அது தப்பான எண்ணங்கள் தானே வளர்த்துக்கிறோம். இன்னொருத்தருடைய பாலிசியில் இன்னொருத்தருடைய வாழ்க்கை தர்மத்தில் தலையிட்டு இது இப்படி இருக்கணும் இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு எந்த அளவுக்கு நம்மளுக்கு உரிமை இருக்குன்னு நம்ம யோசித்து பார்க்கலாம். எகெயின் I'm telling, நீங்கள் வெஜிடேரியனா நீங்கள் நான் வெஜிடேரியனோ அது நீங்கள் முடிவு பண்ண வாழ்க்கை முறை. இதில் கருத்து சொல்கிறதுக்கோ இதில் இது தப்பு இது கரெக்டுன்னு சொல்கிறதுக்கோ இன்னொருத்தருக்கு உரிமை இருக்குன்னு நான் நிச்சயமாக நினைக்கல. யோசிச்சு பாருங்க. நமஸ்காரம்.